Hello friends, welcome to Radha Tailoring Vlogs. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை. நான் இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு ப்ளவுஸில். அதை வந்து நான் எப்படி கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டேன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிகினர்ஸாக நீங்கள் வந்து புதுசாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். இது என்ன பண்ணுறது, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணும். இதை நான் எப்படின்னு சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து ஹூக் பட்டி தைப்போம்ல, ஹூக் பட்டி ஐ பட்டி தை தைச்சு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடியே நான் பட்டி ஜாயின் பண்ணும்போதே ஃப்ரண்ட் பீஸும் பட்டி ஜாயின் பண்ணும்போதே செக் பண்ணிட்டு தான் ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போடுவேன். இருந்தாலும் இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இவ்வளோ ஏற்ற இறக்கம் வருது நெக் நெக் பீஸில் பார்த்தா தெரியும். இது வந்து ஹூக் ஹூக் சைடில் வந்து ஹூக் பட்டியில் கொஞ்சம் கீழேயும் ஐப்பட்டியில் கொஞ்சம் மேலேயும் அதிகமாகவும் வருது. ஸோ இது எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கால் இன்ச்சுக்கு மேலேயே, அரை இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாகவும் கால் இன்ச்சுக்கு ஒரு புள்ளி அதிகமாகவும் இருக்குது இந்த டிஸ்டன்ஸ். இதை நான் எப்படி கரெக்ட் பண்ணுறேன்னா இதை வந்து சென்டர் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்குவேன். சென்டர் பண்ணும்போது கரெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கால் இன்ச்சில் தான் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கால் இன்ச்சுக்கு அதிகமாக நம்ம எடுத்தோம்னாலும் அது சரி வராது, கிராஸ் பீஸ் வைக்கும்போது அது சரியாக இருக்காது. அதனால ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை மேக் பண்ணிக்கலாம். இதிலிருந்து கொஞ்சம் மேலே க விட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு சைடில் ஒரு சைடில் கீழே குடஞ்சி எடுத்துடலாம். அப்போ வந்து ரெண்டும் ஈவனாக இருக்கும். இது வந்து அடிக்கடி இந்த ப்ராப்ளம் வரும். நம்ம என்ன தான் வந்துட்டு புள்ளி பாயிண்ட் மாறாமல் நம்ம கட் பண்ணால் கூட அந்த துணியோட இழுவுத்தன்மையை பொறுத்தோ அந்த மாதிரி வரும். நம்ம நம்ம தைக்கிற கவனக்குறைவாக கூட இருக்கலாம். இது இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நீங்கள் வந்து இதை லெவல் பண்ணி விட்டுக்கணும் எல்லாத்தையும். அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த நெக் ரவுண்டு வந்து நெக் ரவுண்டாகவே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன் பெரிய வித்தியாசமோ இல்லை நெக் ஏறது இறங்குறது அந்த பிரச்சனையெல்லாம் வர்றதில்லை. நான் இப்படி தான் வந்து இந்த ப்ளவுஸை கரெக்ட் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.